வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. வணக்கம் வணக்கம். கூடியிருக்கும் குடிமக்களுக்கு வணக்கம் வணக்கம். குந்திருக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கம் வணக்கம். நண்பர்களுக்கும் வணக்கம், தோழிகளுக்கும் வணக்கம் வணக்கம்.
இவ்வளோ பேருக்கு வணக்கம் சொன்னேன். இன்றைக்கி உனக்கு சோறு போடுறாங்களே, அவங்களுக்கு வணக்கம் சொன்னேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்மளோட கனவு தோட்டத்தில் இன்னைக்கு ஒரு அட்டகாசமான சமையல் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ம் அதே தான் இழுத்துன்னு வந்துட்டோம், இழுத்துன்னு அடித்து கொண்டு வந்துட்டோம். அவரை வச்சு தான் மட்டனை வச்சு இன்னைக்கு சூப்பரான ஒரு செமி கிரேவி ஒன்று கொடுக்க போகிறோம். இந்த உணவு வந்து பேரே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதோட பேர் வந்து மும்தாஜ் மட்டன் கறி.
அது எப்படி நீங்களே எல்லாருக்கும் பிடிக்கும் சொல்லலாம்?
எனக்கு பிடிக்கும்ல.
உங்களுக்கு பிடிச்சா எல்லாருக்கும் பிடிக்குமா?
அந்த மும்தாஜிக்கும் வணக்கம் வணக்கம். அதில் மூழ்கி இருக்கும் எங்க ஆடியன்ஸுக்கும் வணக்கம் வணக்கம்
வணக்கம்.
அந்த குஷி படம் பார்த்ததுலேருந்து குஷி ஆகிட்டீங்களா மும்தாஜை பார்த்து?
யாருங்க அப்போ பள்ளிக்கூடம் படித்த வீட்டில் வந்த படங்க அதெல்லாம்.
அப்போவே உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணாலா கண்டபடி கட்டிப்பூடிடா. நாம புடிச்சு கட்டிக்கணும்.
அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு மட்டனில் ஒரு டிஷ் ஒன்று எடுத்திருக்கோம். யார் செஞ்சு குடிக்கிறாங்களோ அவங்கள கண்டிப்பாக கட்டி பிடிச்சி வாழ்த்துவாங்க. அப்படிப்பட்ட டிஷ்ஷு தான் இது. பேர் வந்து பார்த்தீங்கன்னா மும்தாஜ் மட்டன் கறின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெரிய வரலாறு ஒன்றும் அந்தளவு குறிப்பிடலை. இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு நூறு ஆண்டுக்கு முன்னாடியே ஒரு உருவான ஒரு மட்டன் டிஷ்ஷு. இது ராஜஸ்தானோடைய ஒரு பாரம்பரியமான மட்டன் டிஷ்ஷுன்றாங்க. அதாவது அங்கே இருக்கிறவங்க வந்து ராயல் குசின், அதாவது நல்ல பணக்காரங்கள் வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு ராயல் குசின் சொல்லக்கூடிய மட்டன் டிஷ் இது. அதை தான் இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக காட்டுறோம்.
அதுக்கு முன்னாடி நான் ஆங்கிலத்தில் ஒரு கவிதை சொல்கிறேன்னா
ஆங்கிலம்
ம்
அது விரிவு எனக்கு தெரியாதுங்க.
விரிவா தெரியலன்னா
நீ சொல்லு, மீனிங் நம்ம பார்த்துக்கலாம்.
Not everything can be explained in words.
பா ம் ம்
ம் அதாவது
That's why God has created tears.
Tears.
எம்மட்டி எஸ்டேட் எங்கேயோ வச்சிருக்கானா,
ம் நுகர்றீங்களா?
அதை போய் பார்க்கணுமா?
ஆ
அதைத்தான் அவன் வந்து இங்கிலீஷில் சொல்லிட்டு இருக்கிறான்.
தமிழில் அர்த்தம் சூப்பராக இருக்கும் பாத்துக்க.
தமிழ் அர்த்தம் எனக்கு சொன்னால் தானே தெரியும்.
சொல்லுங்கள் திருப்பி ஒரு வாட்டி.
ஆ
Not everything can be explained in words.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் நம்ம வார்த்தைகளால் வந்து எடுத்துரைக்க முடியாது.
முடியாது.
அதான் ஆண்டவன் வந்து கண்ணீர் துளின்னு நமக்கு ஒன்று கொடுத்துருக்கான். கண்ணீர் மூலியமாக தான் பல விஷயத்தை நம்ம புரிய வைக்கணும். இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கு ரோட்டில் தர்ம எடுக்க மக்களுக்கு இன்றைக்கி உணவு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
நாற்பது பேர் எங்களை விட்டுட்டாருப்பா.
இன்றைக்கி ஒரு அட்டகாசமான ஒரு விருந்து ஒன்று கொடுக்க சொல்லியிருக்காங்க. எங்கேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க? சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஷயத்துக்காக கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று பிறந்த நாள், இன்னொன்று கல்யாண நாள். ஆக்னிஸ் கேத்ரின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காகவும், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா அல்போன்ஸ் சுந்தர்ராஜ், அம்மா நிர்மலா அல்போன்ஸ். இவங்களுக்கு ஒரு கல்யாண நாள், இருபத்தி ரெண்டாவது கல்யாண நாள். அல்போன்ஸ் சுந்தர்ராஜ் மற்றும் நிர்மலா அல்போன்ஸ்
இந்த இருபத்தி ரெண்டு வருடம் அவங்க திருமண தம்பதி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களா, இந்த நொடி வரையும் இன்னும் மேலும் மேலும் அந்த சந்தோஷம் பெருகி கூடி அந்த குடும்பம் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு கற்றது கையின் குடும்பத்தின் சார்பாகவும், இன்னைக்கு பசியார ரோட்டோரம் ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்தநாள்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் திருமண
வாழ்த்துக்களும் திருமண நாள்
திருமண நாள் வாழ்த்துக்களையும்
நாள் வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெரு
இன்று பிறந்த நாள் காணும் ஆக்னிஸ் கேத்ரின் அவர்கள்
நிறை செல்வம், நீண்ட ஆயுள், நீங்கா புகழ் பெற்று நான் ஸ்பெஷலாக வாழ்த்துறேண்ணா.
ரோட்டோர கஷ்டப்படுற மக்களுடைய ஆசீர்வாதம் பெறறதுக்காக இன்னைக்கு என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு ஸ்பெஷலா செஞ்ச மும்தாஸ் மட்டன், வட்டி சோறு, கல்யாண வீட்டு காய்கறி சாம்பார், பருப்பு தக்காளி ரசம், அது கூட உருளைக்கிழங்கு மசையல்,
மோர் குழம்பு எல்லாமே தடபுடலாக வாழை இலையில பேக்கிங் பண்ணி துணிப்பையில் போட்டு இன்னும் நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குது. நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறோம். இப்பொழுது நம்ம மும்தாஜை தூக்கலாமா?
ஃப்ரெஷ்ஷாக எல்லா ஆட்டுக்கறி காலையிலேயே போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோன்னா எனக்கு சரியான ஒரு சம்பவம் காத்துட்டு இருக்கு.
மதிய விருந்து.
ஆமாம்,
இரண்டாவது முறை நல்லா தண்ணி ஊற்றி அலசி
தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கலக்கிக்கிறோண்ணா. செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், பழுத்த பச்சை மிளகாய், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, முந்திரி பருப்பு, வெண்ணெய், மஞ்சள் தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், மல்லித்தூள், கொத்தமல்லி, தூள் உப்பு, பசுமாட்டு தயிர், கஸ்தூரி மேத்தி, ஃப்ரெஷ்ஷாக வெட்டி கழுவி வச்ச மட்டன், எல்லாம் ஆட்டுக்கறி.
நம்ம மும்தாஜ் மட்டன் கறிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. முன்னாடியே சொல்லியிருப்பேன், இதுக்கு வந்து ஒரு மசாலா மட்டனோட சேர்த்து நல்லா மசாலாவில் ஊற வைக்கணும்னு. அதுக்கு ஒரு கிலோ அளவு மட்டன் எடுத்தீங்கன்னா அதுக்கான மசாலா பொருட்கள் சொல்கிறோம், நோட் பண்ணிங்க.
இந்த செய்முறைக்கு வந்து மட்டனில் வந்து மஞ்சத்தூள் எதுவுமே போடக்கூடாது. பச்சை தண்ணியில் கழுவி பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆறு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி,
இந்த இஞ்சி பூண்டு வந்து வீட்டில் பெரும்பாலும் ஒன்றா சேர்த்து அரைப்பீங்க. இந்த இதுக்கு தனித்தனியாக பண்ணுங்கள். தனித்தனியாக பண்ணாத தனித்தனியாக அதோட சுவை வந்து நம்ம ஆட்டில் இந்த மசாலாவோட சேர்ந்து ஏறும்.
அதே ஐம்பது கிராம் அளவு பூண்டரவை.
மட்டனுக்கும் மசாலாவுக்கு ஏற்றாலும் உப்புத்தூளுங்க. பார்த்துருப்பீங்க, மசாலாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகுத்தூளோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரமிளகாய் தூளோ, காஷ்மீர் ரெட் சில்லியோ எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. வெறும் மசாலா இது மட்டும்தான். ஆனால் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்துட்டு இருந்தாங்க. அந்த மிளகுத்தூள் சே சேர்த்து பண்ணும்போது என்னென்னா வண்ணம் மாறிச்சுன்றதால மிளகுத்தூள் இப்போ சேர்க்கறது கிடையாது. உங்களுக்கு சுவைக்கு வேணும்னா தாராளமாக மிளகுத்தூள் சேர்க்கலாம். நல்லா எல்லா மசாலாவும் மட்டனில் சேர்ற மாதிரி ஒன்று சேர்ந்து நல்லா ஊற வைக்கணும்.
இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துங்க. நீங்கள் எந்த எண்ணெயில் சமைக்க போகிறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துங்க. நாங்கள் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
சின்னையா, இலங்கையில் ஒரு பொண்ணை பற்றியே என்னாச்சு?
மனசு புண்ணாச்சு. ஒன்றும் இல்லை, ரெண்டு பார்த்துருக்கடா.
ரெண்டு பார்த்துருக்கீங்களா?
ஒன்று கூட சண்டை போட்டுக்கிட்டால ஒன்று ஆறுதல் சொல்லும்ல, அதுக்காக.
அதுக்காக.
ஆனால் இன்னொன்று கண்டா ராத்திரி ஒரு கனவு, ஒன்று பிடிச்சி இது ஒன்று அடி அடின்னு அடிக்குது.
ம்.
இப்போ இந்த காலகட்டத்தில் ஒன்றே நம்மளுக்கு வந்து நிரந்தரமாக இருக்கின்ற போதும்டா.
ம்.
ஒரு ஒரு மணி நேரம் இந்த மசாலாவில் அப்படியே இது ஊறணும். அடுத்து நம்மளோட உருளியில் இன்னும் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலா தான் ரெண்டாவது மசாலா. இது ஊறுற கேப்பில் அது ரெடி பண்ணி நம்ம அரைச்சின்னு வந்துடலாம்.
ஒரு நூறு எம்எல் செக்கெண்ணெய், கடலெண்ணெய், ஒரு மூணு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி டைஸாக வெட்டி,
ஒரு நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துங்க காரத்துக்காக.
ஒரு முப்பது கிராம் முந்திரி.
இதெல்லாம் உடனே உடனே போட்டீங்க எல்லாத்தையும்.
அவ்வளோதாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த எண்ணெயில் அந்த எண்ணெயோட மனம் அந்த வெங்காயத்தில் அந்த பச்சை மிளகா காரம் ஃபுல்லாக அந்த விதைகள் எல்லாம் இதில் பரவணும். அந்த முந்திரியோட அந்த குழகுழப்பு நம்ம அரைக்கும் போது தெரியும். கொஞ்சம் லைட்டாக வதங்கினாலே போதும். அந்த முந்திரியோட அந்த வாசனை, பச்சை மிளகா காரம், அந்த வெங்காயம் வந்து எண்ணெயில் அப்படியே லைட்டாக வதங்கின கிளேஸ் இதோட சேர்த்து ஒரு பேஷனில் மாற்றிட்டு இது கூட நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி, தயிர் சேர்த்து அரைச்சி கொண்டு வரணும். இதுதான் ரெண்டாவது மசாலா ஃபார் மும்தாஜ். நல்லா நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கிற கொத்தமல்லி, நல்லா கெட்டி தயிர் ஒரு இரநூறு எம்எல். ரொம்ப புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துங்க. இவ்வளோ தான் இதுக்கான மசாலா. மொதல் மசாலா மட்டனில் எல்லா கார வகைகள், அதாவது நான் சொன்ன அந்த சில்லி ஐட்டத்தை தவிர மற்ற எல்லா மசாலாவும் கறியில் ஊறிட்டு இருக்கு. ஸோ இந்த கேப்பில் இதை அரைச்சிட்டு வந்துட்டுனா அடுத்தது குக்கரில் தான் நம்ம அடுத்த செய்முறை, மூணாவது செய்முறை இதை போய் அரைச்சிட்டு வந்துடணும். பார்த்துருப்பீங்க, மட்டனில் ஒரு மசாலா போயிருக்கு. அடுத்தது வதக்கின மசாலா அரைக்க போயிருக்கு. இப்போ மூணாவது நம்ம ஊற வச்ச மட்டனை மசாலாவோட சேர்த்து நல்ல இலம் ஆடாக இருந்ததுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சுங்க. ஆடு கொஞ்சம் ரஃப்பாக இருந்ததுன்னா ஆறு விசில் கம்பல்சரி வைங்க. நாம் நம்ம எடுத்துக்கிறது நல்ல இளம் ஆடு, அதனால் மூணு விசில் போதும் நமக்கு. ஒரு நூறு எம்எல் கடலை எண்ணெய், ஒரு மூணு பட்டை, அஞ்சு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு ஒரு மிதமான சூட்டில் சேர்த்துக்கிறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம். நம்ம ஊற வச்ச மட்டன் ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நம்ம மட்டன் மசாலா எல்லாமே லைட்டாக இந்த அளவு கிண்டி விட்டுட்டு மசாலாவில் கழுவுன தண்ணியை கறி முழுகிற அளவு சேர்த்துக்கிறோங்க.
வெறும் மூணே விசில்ல கம கமக்கும் நம்ம ஆட்டுக்கறி, மும்தாஜ் ஆட்டுக்கறி பக்காவாக வந்து ரெடி ஆயிடுத்து. பார்க்கும் போதே எப்படி இருக்கு தெரியுமா?
நம்மளுடைய அரவை அரைச்சி சும்மா பக்காவாக வந்துடுச்சு. அதே வண்ணத்தில் நம்ம எதிர்பார்த்த வண்ணத்தில் வந்துடுச்சு. குக்கரில் கரெக்டாக மூணு விசில், முழு வேக்காடு போகிற கணக்கில் பார்த்தீங்கன்னா நாலு விசில் கணக்கு வந்துடும். அது முழு வேக்காடு போய் கறி எடுத்தாச்சு. இப்போ உருளி போட்டு அப்படியே அந்த குக்கரில் இருக்கிற கறியை உருளியில் டேரெக்டாக இறக்குறோம். நம்ம வதக்கின பாத்திரத்துலேயே மீதி இருக்கிற எண்ணெய் அந்த வெங்காயம் முந்திரியோட வாசனையோடு அப்படியே மட்டனை இறக்குறோம்.
கலந்துக்கிறீங்களா?
ம் அவ்வளோதான். இது லைட்டாக கொதி வரணும். அந்த கொதி வரும்போது நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்க்குறோம். ஐயா நான் சொன்ன மாதிரி கிரேவியை பாருங்கள். முன்னாடி தண்ணியாக இருந்தது கொஞ்சம் லைட்டாக திக்காச்சுங்களா. இந்த நேரத்தில் நம்மளோட அரவை, நம்மளோட வெங்காயம், முந்திரி, பச்சை மிளகா, தயிரோட கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இந்த கறியோட வண்ணம் இந்த வண்ணத்தில் தான் வரணும். இன்னும் கொஞ்சம் டல்லாகணும்.
அப்படியே மட்டனில் ஒரு மசாலாவை போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே ரெண்டாவது ஒரு அரவை மசாலா கொடுத்து ரெண்டையும் அப்படியே கலந்து விட்டு ஒரு கிளறு கிளறி ஒரு கொதி வந்துச்சுன்னா
சும்மா அட்டகாசமான வண்ணத்துலேயும் சுவையிலையும் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கஸ்தூரி மேத்தி ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்கணும். நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் இல்லை நாற்பது கிராம் வெண்ணெய் சேர்த்துங்க. வெண்ணெய் அப்படியே அந்த சூட்டோட இந்த கிரேவியோட கரைஞ்சி அந்த வெண்ணெயோட மனம், அந்த கஸ்தூரி மேத்தியோட அந்த சிறு கசப்போட வாசனையோட இந்த மட்டன் மும்தாஜ் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் ராஜஸ்தானில் ஒரு பிரபலமான உணவு. ஆனால் வந்து பெரிய பெரிய வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு உணவு இது.
ஒரே பிரச்சனையாக இருக்குது ஐயா.
பிரச்சனைனா கோயிலுக்கு போகணும் தம்பி.
கோயிலுக்கு போனால் தான் ஐயா பிரச்சனை.
அங்கே என்ன உனக்கு பிரச்சனை?
ஒரே பொம்பளை பேரையாக இருக்குதுங்க ஐயா.
கோயிலுக்கு சாமி கும்பிட போறியா, பேர் சொல்ல போறியா?
பூஜான்றாங்க, அர்ச்சனான்றாங்க, தீபார்த்தனான்றாங்க, ஆரத்தின்றாங்க.
ஆ ஆ ஆ என்னடா எல்லாம் லவ் பண்ண பொண்ணு பேரவே சொல்லணும் வர?
லவ் பண்ணுற பொண்ணு பேர் இல்லையா, அந்த மாதிரி அங்கே சொல்லின்னு இருக்காங்க.
ஆ
ஒன்றே ஒன்று தான் ஆம்பளை பேர் வச்சுருக்காங்க. அதே வாரம் போகிறலாம் அடிச்சுட்டு போகிறான்.
அடிச்சுட்டு போகிறாங்களா?
மணியா மணி.
நம்மளுடைய மும்தாஜ் மட்டன் கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மட்டன் கறியை கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கலரில் லைட் க்ரீன் கலரில் நல்ல புளிப்பாக வாசனையாக மசாலாவோட இப்போ இதை கார்னிஷ் பண்ண போகிறோம். கடைசி அலங்காரம் பழுத்த மிளகாய் அலங்கார பொருள்.
இது கூட கொஞ்சம் நறுக்கி வச்ச மல்லித்தழை. நீங்கள் எது கூட வச்சு வேணால் இந்த இந்தியன் பிரெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மும்தாஜ் மட்டன் கிரேவி பக்காவாக ரெடி ஆயிருக்க. சுவைக்கிறதுக்கு நாம் ரெடியாகவும் இருக்கிறோம். மக்களுக்கு பேக்கிங்க்கும் எல்லாம் ரெடி ஆகின்னு இருக்குது. அங்கே இப்போ இந்த நேரத்தில் இறக்கி சுவைக்க போகிறோம்.
இந்தியன் பிரெட்ஸோடு தான் வச்சு சாப்பிட்ணும். இன்றைக்கி நம்ம ஒயிட் ரைஸோடு சாப்பிட போகிறோங்க. இந்த அளவு திக்காக இருக்குது பாருங்கள் குழம்பு. ஸோ இந்த வண்ணத்தில் எடுங்க, இதுதான் இதில் டிஃப்ரெண்ட்டு. மும்தாஜ் ரொம்ப சூடாக இருக்குங்க.
இன்னும் ஒருத்தரை காணாமன்னு பார்க்காதீங்க, அவர் மோர் அடிக்க போயிருக்கிறாரு. அவர் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம அடிச்சிடுறோம். ஏன்னா எத்தனை நாள் நம்மளை வச்சு அடிச்சிட்டு போகிறோம். அப்பா,
நல்லா சூப்பு தண்ணி வச்சு அந்த குழந்தைங்கள்லாம் பிசைஞ்சு தருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இந்த மட்டன் சுவையோட அந்த மசாலாவோட அந்த ரைஸு பிசைஞ்சு சாப்பிடுறது ரைஸுக்கே இவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் பரோட்டா, நானு, ரொட்டி, புல்கா, சப்பாத்தி, பூரி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ராஜஸ்தான் ஸ்டைலில் மும்தாஜ் மட்டன் செம்மையாக சமைச்சு கொடுத்தாரு. சாப்பிட்டா அதில் ரெண்டு ஸ்பெஷல் இருக்குண்ணா. ஒன்று மசாலா வந்து அரைச்சி வதக்கி அரைச்சி ரெடி பண்ணுது. அதனுடைய சுவையை முந்திரி எல்லாம் போட்டு அதனுடைய சுவையை சொல்ல முடியாத ஒரு சுவைகள், அவ்வளோ ஒரு உணர்வுகள் இருக்குது நாக்கில். மசாலா வந்து போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு மல்லியெல்லாம் தூவி விட்டு போட்டாங்க பார்த்தியா, அது அதை விட டாப் டக்கராக இருக்குண்ணா.
இந்த கறி வந்து மட்டனில் எந்த பகுதி மெயினாக அந்த மும்தாஜ் கறிக்கு பயன்படுத்துவாங்கன்னா நெஞ்சுக்கறி. அந்த நெஞ்சில் சாப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் பயன்படுத்துவாங்க. நம்ம கிட்டத்தட்ட ரோட்டோர மக்களுக்கு கொடுக்குறதால நம்ம ஒரு பேக்கிங்கில் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பீஸ்னால் நம்ம போட்டாகணும். அதனால தான் நாங்கள் கறியாக இருந்தோம். நீங்கள் சாப்ஸில் எடுத்து பண்ணி பாருங்கள். அவ்வளோ பெரிய கறியில் இந்த அப்படியே அந்த மசாலாலாம் ஊறி இந்த அரவை மசாலாவோட சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும்.
மட்டனை வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து அப்படியே அதிலே சேர்த்து ரெடி பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் கொடுங்க. இல்லை சமைச்சு உங்கள் வீட்டுக்காரருக்கு அந்த தண்ணி மட்டும் தனியாக ஒரு மிளகு போட்டும் கொடுங்க. அதனுடைய சுவையே சுவை தானா. மும்தாஜ் மட்டன் இங்கே ரெடி ஆகிடுது. சோறு, சாம்பார், ரசம், மோர் குழம்பு, பொரியல் எல்லாம் தரமாக அங்கே ரெடி ஆகிடுது. பார்சலை போடுறோம், மக்களை போய் சந்திக்கிறோம்.
கல்யாண வீட்டு காய்கறி சாம்பார், அதுக்கு மணக்க மணக்க நெய் சேர்த்துக்கிறோண்ணே.
யார் கல்யாணம்?
ஏன் கல்யாணம்?
உன் கல்யாணமா? உனக்கு கல்யாணம் ஆகல தம்பி.
ஏன்
அடுத்தது மோர் குழம்பும் தயாரா?
மோர் குழம்பு தயார்னா அது கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கிறோம்.
ஏற்கனவே போட்டிருக்கீங்க போல.
அது தாளிப்பு மல்லி, இது ஃப்ரெஷ் மல்லி.
ஓஹோ.
உருளைக்கிழங்கு மசியல் தயார்னு அது கூட மல்லியை போட்டு முடிச்சுக்கிறோம்.
ம்
மணக்க ரசம், அதுலேயும் மல்லியை சேர்த்து இன்னும் வாசனையை கூட்டி கொடுக்க போகிறோன்னு.
மணக்க மணக்க ரசம்.
வாழை இலை போட்டு அப்படியே விருந்தை ரெடி பண்ணி வைக்கிறேண்ணா. வடி சோறு ரைஸை மடிக்கிறேண்ணா.
மும்தாஜ் மட்டன் கறி மக்களுக்காக பார்சல் போயிட்டு இருக்கு.
வடி சோறு, சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், மோர் குழம்பு, உருளைக்கிழங்கு பொரியல். இன்னும் ஏழை எளிய மக்களுக்கு ஸ்பெஷல் ஆட்டுக்கறி மும்தாஜ், ஒரு வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் பேக்கிங் பண்ணி ரோட்டோரம் பசியால் வாடும் மக்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுக்க போகிறேன்.
அம்மா, இந்த உணவு உங்களுக்கு யார் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்னிஸ் கேத்ரின் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்க. மற்றும் அல்போன்ஸ் சுந்தரராஜ் நிர்மலா அல்போன்ஸ் அவர்களோட கல்யாண நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்கம்மா.
நல்லா வசதியாக தானே நாங்கள் வாங்கி திங்கணும். ஓஹோ நொரணும்.
உங்கள் குடும்பம் இரு இருவர் குடும்பமும் நல்லா இருக்கணும்.
அக்னிஸ் கேத்ரின் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகவும் மற்றும் அல்போன்ஸ் சுந்தரராஜ் நிர்மலா அல்போன்ஸ் அவர்களுடைய கல்யாண நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்க.
உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வங்களை பெற்று அவர்கள் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தார் அனைவரும் பெருமிதம் அடைந்து அவர்களும் குடும்பத்தார் அனைவரும் நோய் நோய் தீர்க்காயுசாக என்னை படுத்தி இறைவனை மன்றாடி வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய சிவாய நம. அந்த ஏழு மலையானுக்கு அரோகரா.
இல்லை, உங்கள் பையன் கொண்டு
நல்லா இருக்கட்டும், ஆயுசு முழுக்க நல்லா இருக்கட்டும், நல்லா தொழில் நல்லா இருக்கட்டும். எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறத நீங்களும் ஆள் விடாமல் கொடுக்குறதுக்கு நன்றி.
இந்த உணவு உங்களுக்கு எது கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். அக்னிஸ் கேத்ரின் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்க. மற்றும் அல்போன்ஸ் சுந்தர்ராஜ் நிர்மலா அல்போன்ஸ் அவர்களுடைய கல்யாண நாளுக்காகவும் இந்த திரு இந்த திருமண நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்க.
அவங்க பிள்ளைகளும் ஆயுசு நூறாக இருந்து இன்னும் பதினாறாக இது போல் ரொம்ப உணவு அவங்க கொடுக்கணும்.
என்னைக்கு தீர்க்க பாக்கியமாக நோய் நொடி இல்லாமல் அவங்க வம்சமே வாழடி வாழையாக வாழ்ந்து பெற்ற பிள்ளைகளும் பேர பிள்ளைகளோட பெருமையோடு வாழும்.
நன்றி. அக்னிஸ் கேத்ரின் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகவும் மற்றும் அல்போன்ஸ் சுந்தர்ராஜ் நிர்மலா அல்போன்ஸ் அவர்களுடைய கல்யாண நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்க.
கொடுத்தவங்களுக்கு பேரும் புகழோட ரெண்டு ஆயுசோட செல்வ பாக்கியத்தோட
என்னைக்கு நூறு ஆயுசா நிறைஞ்ச பாக்கியமாக நிறைஞ்ச சொல்லோட பெற்ற பிள்ளைகளோட பேரும் புகழோட வாழணும். குறையில்லா செல்வத்தை எங்களால் நிச்சயம் கொடுக்கும்.
அங்கிலும் ஆங்கிலேயே என்னைக்கு பலமாக இருந்து அந்த செல்வம் பிறந்த நாளும் பதில பேரும் புகழோட ஆயுசு நூறாக இருந்து இன்னும் பதினாற பேரும் புகழோடு வெற்றியோடு வாழ்ந்து மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா பிள்ளையார்பட்டி விநாயகர் வாசல் வந்து கும்பிடும்.
திருமணம் மற்றும் பிறந்த நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
நல்லா இருக்கட்டும் ஐயா, நல்லா இருக்கட்டும்.
பிறந்த நாள் மற்றும் திருமண நாளுக்காக இந்த உணவு கொடுத்துருக்குறாங்க.
வணக்கம். ஆனால் வாழையடி வாழையா இன்னும் வாழ்ந்து வருவாங்க. அவங்க வன்மீசம் குலகோத்திரமே வெற்றியோடு நல்லா இருக்கணும் சாமி.
அக்னிஸ் கேத்ரின் அவர்களுடைய பிறந்த நாளுக்காகவும் மற்றும் அல்போன்ஸ் சுந்தர்ராஜ் நிர்மலா அல்போன்ஸ் அவர்களுடைய கல்யாண நாளுக்காகவும் இந்த உணவு கொடுக்குறாங்க.
நல்லபடியாக இருக்கணும் ஏசப்பா. அவங்க மக்கள்லாம் நல்லா இருக்கும், குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆக்னிஸ் கேத்ரின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா அல்போன்ஸ் சுந்தர்ராஜ், அம்மா நிர்மலா அல்போன்ஸ். இவங்களுக்கு ஒரு கல்யாண நாள், இருபத்தி ரெண்டாவது கல்யாண நாள் அல்போன்ஸ் சுந்தர்ராஜ் மற்றும் நிர்மலா அல்போன்ஸ்.
இந்த இருபத்தி ரெண்டு வருடம் அவங்க திருமண தம்பதி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்களா இந்த நொடி வரையும் இன்னும் மேலும் மேலும் அந்த சந்தோஷம் பெருகி கூடி அந்த குடும்பம் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும்
பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் திருமண நாள் வாழ்த்துக்களையும்
தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookல பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.